Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, நம்ம மார்க்கெட்டுக்கு ரிலேட்டிவான டாபிக் தான். இப்போ மார்க்கெட் வந்து இறங்கிக்கிட்டே இருக்கு. இதுக்கு காரணம் வந்து எஃப்ஐஐ செல்லிங்ல போயிட்டு இருக்கு, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இப்போ இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, எஃப்ஐஐஸ் வந்து இனி இந்தியாவுக்கு வருவாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து சார் கிட்ட கேள்வி கேட்க போறோம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கிறது இப்போ ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச கதை தான் ஆயிடுச்சு. இப்போ இதுல எஃப்ஐஐஸ் வந்து இனி இந்தியாவுக்கு திரும்ப வருவாங்களா இல்லையா, வாங்குவாங்களா இல்லையா அப்படின்றத பத்தி தான் சொல்லணும் சார். உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அதை சொல்லுங்க சார்.
எஃப்ஐஸ் வந்து முதல்ல அவங்க வாங்குறத, ஐ மீன் விற்கிறத நிறுத்தினாவே மார்க்கெட் ஸ்டெபிளைஸ் ஆகும் அப்படின்றதும், அவங்க வாங்கினா பழையபடி மார்க்கெட் ஏறுன்றதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இப்போ நிலைமை என்ன, எஃப்ஐஸ் வந்து திரும்ப இப்போ அவங்க வாங்குறதுக்கு ஆரம்பிப்பாங்களா மாட்டாங்களா, இல்லை ஆரம்பிக்கிறது வாங்குறது அப்படின்றது இன்னும் எவ்வளோ நாள் பிடிக்கும் அப்படின்றது, இல்லை இப்போதைக்கு அவங்க வாங்கவே மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் நம்ம முன்னாடி வச்சு பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்க்கும்போது எஃப்ஐஸ் வந்து இந்தியாவில், அதுவும் குறிப்பாக நம்ம அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த நாலு மாதம் ப்ளஸ் இப்போ பிப்ரவரி ஓடிட்டு இருக்கு. ஏறக்குறைய இந்த ஒரு குறுகிய காலத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் நம்ம இது வரைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அவங்க மூணு லட்சம் கோடிக்கு மேலே, கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி, மூணு மூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே அவங்க விற்றுருக்குறாங்க இது வரைக்கும். இது வந்து ஒரு பெரிய விற்பனை இது வரைக்கும், நம்ம ஒரு ஹிஸ்டாரிக்கல் செல்லிங் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இப்போ இந்த அளவுக்கு அவங்க இப்போ வித்துட்டு இருக்கிறாங்களே, இப்போ இவங்க திரும்ப மாட்டாங்களா? ஏன்னா வந்து விற்பனை கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்களே, இந்த பணம் எங்கே போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம முக்கியமான இண்டெக்ஸ்னு சொல்லும்போது என்எஸ்சி, இப்போ என்எஸ்சியோட நிஃப்டி ஆகட்டும், இல்லை சென்செக்ஸ் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா around twelve twelve point five percent இந்த ரேஞ்சில் வந்து இப்போ விழ ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு நிலைமையில, அதுவும் இந்த ஒரு பர்சன்டேஜுக்கே அவங்களோட விற்பனை எவ்வளோ இருக்குது, கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஆறு லட்சம் கோடி அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த பணம்லாம் எங்கே போகுது, அதே மாதிரி அவங்க திரும்ப வரணும்னா என்ன நடக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ குறிப்பாக இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வெளியில் போகிறதுக்கான முக்கியமான சில காரணங்கள் அப்படின்றது ஏற்கனவே நம்ம டொமஸ்டிக் ஃபேக்டர்ஸ் எல்லாம் முன் வச்சோம், க்ரோத் ஃபேக்டர்ஸ் நம்ம பார்க்குறோம். ஸோ அது இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இவர்கள் விற்பனை எல்லாமே மேஜாரிட்டி அப்படின்றது எதை நோக்கி போக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். சீனாவினுடைய முக்கியமான பங்கு சந்தைகள்லாம் அவங்களுடைய முதலீடு போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். சரி, என்ன அப்படி ஒரு முக்கியமான ஒரு அந்த இடத்துல ஒரு அட்ராக்ஷன் இருக்குது, ஏன் அங்கே போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குறிப்பாக நம்முடைய இண்டெக்ஸ் அப்படின்றத பார்க்குற மாதிரி அங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சீனாவோட ஷங்கை இண்டெக்ஸ் அப்படின்றது வந்து கணிசமான அளவு தொடர்ந்து ஏறிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் குறிப்பாக வந்து நம்ம இண்டெக்ஸையும் அவங்களுடைய இண்டெக்ஸையும் கொஞ்சம் அப்பப்போ ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்போ நம்ம இண்டெக்ஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட இப்போ வந்து இருபதுலேருந்து இருபத்தி ஓரு பி இந்த ஒரு ரேஞ்சில் இப்போ இருக்கிறதுக்கு பார்க்குறோம். எப்பவுமே இண்டெக்ஸை வந்து காஸ்ட்லியாக இருக்கா சீப்பாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு நம்ம கையில் எடுத்துக்கிறது எது அப்படின்னு பார்க்கும்போது பி ரேஷியோ தான். அப்படி பி ரேஷியோவில் பார்க்கும்போது நமக்கு நம்ம வந்து அரௌண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இந்த ரேஞ்சில் இருந்துகிட்டு இருக்கோம் இந்தியை பொறுத்த மட்டும். அதே வந்து சீனாவோட இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய Shanghai Shenzhen C S I three hundred index அப்படின்ற அதனுடைய வேல்யூவேஷன் எடுக்கும்போது இப்போதைக்கு இது எவ்வளோ வியாபாரம் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ டைம்ஸ், அதாவது அதனுடைய P ratio six point two அப்படின்னு எடுத்துக்கலாம். இதனுடைய அந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் இந்த டென் இயர்ஸோட ஆவரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது fifteen point three and fifteen point two அப்படின்ற அளவில் தான் இருக்குது. ஆக சீனாவினுடைய இண்டெக்ஸ் சீனாவினுடைய இண்டெக்ஸ்ன்றது கடந்த ஐந்து வருடம் இல்லைன்னா பத்து வருடத்தினுடைய சராசரி விலைக்கு அருகாமையில் வியாபாரமாகி கொண்டிருக்கிறது. அதனால ஸோ அந்த சந்தையானது இவங்களை பொறுத்த வரைக்கும் வேல்யூவேஷன் வைஸ் ரொம்ப சீப்பாக இருக்குது. அதனால அங்கே தொடர்ந்து முதலீடு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்மளது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஃபைவ் இயர்ஸ் அண்ட் டென் இயர்ஸோட ஆவரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது அது எங்கே வருது, twenty three point nine twenty two point eight இந்த ரேஞ்சில் தான் பி ரேஷியோ இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ நம்மளது எங்கே வியாபாரம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா very close to the high twenty one point three excuse me twenty one point three P ரேஷியோவில் வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. அதாவது நம்முடைய சந்தையானது வரலாற்று சராசரியை ஒப்பிட்டு பார்க்கும்போது எது வருதோ அதை அதுக்கு அருகாமையில் வியாபாரம் ஆகிட்டு இருக்கு. அதே சமயம் ஷங்கை சீனாவினுடைய இண்டெக்ஸோட சராசரி பிஇ ஐந்துலேருந்து பத்து வருடங்கள் எடுத்துக்கிட்டா அதனுடைய ஆவரேஜ் குறைவான அளவு எவ்வளவோ அதற்கு அருகாமையில் தற்போது வியாபாரமாகி கொண்டு வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இது இண்டெக்ஸ் அட்ராக்டிவாக இருக்குது, அதனால அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம இன்னொரு ஒரு பக்கம் வச்சுக்கலாம். பட் இன்னொரு கோணத்தில் ஏன் அங்கே சீனாவில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்தியாவில் விற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்றது உண்மைதான். இந்தியாவில் மட்டும்தான் விற்றுருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி முன் வைக்கும்போது இல்லை, அவங்க வந்து கிட்டத்தட்ட இந்த பக்கம் ஏஷியன் கண்ட்ரிஸ் அப்படின்னு பார்க்கும்போது Indonesia, Malaysia, Philippines, South Korea, Taiwan, Vietnam இந்த மாதிரி எல்லா இடத்துலையும். அதே மாதிரி அந்த பக்கம் நம்ம எடுத்தோம்னா பிரேசில்லையும் கொஞ்சம் விற்க ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம பார்க்குறோம். ஸோ இவருடைய விற்பனை அப்படின்றது இந்தியாவில் மட்டுமில்லை, மற்ற முக்கியமான நான் சொன்ன நாடுகளெல்லாம் விற்பனை முடுக்கி விட்டுருக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே சமயம் அந்த விற்பனை அளவு அப்படின்றது மற்ற நாடுகள் இந்த அளவுக்கு இல்லை அப்படின்றது ஒரு உண்மை. இப்போ சொன்ன எல்லா கண்ட்ரியும் கணக்கில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான அளவு விற்பனை அப்படின்றது எங்கே முடுக்கி விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்தியாவை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, இந்தியாவில் அதிகமான விற்பனை இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்களே, நம்ம பில்லியன்ல சொல்லும்போது கிட்டத்தட்ட இது வந்து இந்தியாவில் ஒரு நாற்பது பில்லியன் டாலர் கிட்ட அவங்க இது வரைக்கும் விற்றுருக்காங்க நம்ம பார்க்குறோம். இது அவங்களுடைய மொத்த முதலீடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுமார் எண்ணூறு பில்லியன் டாலர்ன்ற அளவுக்கு எஃப்ஐயோட மொத்த முதலீடு இருக்கு. ஸோ அதில் ஒரு கணக்கு எடுக்கும்போது பார்க்கும்போது இது வந்து ஒரு கணிசமான அளவு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ ஐந்து சதவீதம் என்ற அளவுக்கு அவங்க அதாவது மொத்தத்தில் அந்த அளவுக்கு அவங்க விற்று தள்ளி இருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் விற்பனையெல்லாம் இருக்கு, திருப்பி வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி முன் வைக்கும்போது சீனாவில் இண்டெக்ஸ் வந்து வேல்யூவேஷன் அட்ராக்டிவ் இருந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இவங்கெல்லாம் அங்கே போகிறதுக்கான அடுத்த முக்கியமான காரணம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது அங்கே சீனாவினுடைய அரசு ஏற்கனவே அவங்களோட பொருளாதாரம் மிக மந்தமான நிலையில் இருக்கிறதுனால அதை ஊக்குவிப்பதற்காக அவங்க பல்வேறு ஸ்டிமுலஸ் பேக்கேஜஸ் இப்போ வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுதான் அடுத்த முக்கியமான ஒரு காரணம். நம்ம அரசு அந்த மாதிரி எதுவும் பண்ணலை, ஆனால் எதுக்கு பண்ணணும், அதான் வேல்யூவேஷன் ஹைல இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் சொன்னாலும் கூட இப்போதைக்கு இந்த இந்த இறக்கத்திற்கு பிறகு எந்த விதமான அறிவிப்புகளும் வரவில்லை அப்படின்றதும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவான விஷயமாகவும், சீனாவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பாசிட்டிவான விஷயமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ அதுவும் குறிப்பாக இந்த இந்த வீழ்ச்சி, நம்மளுடைய வீழ்ச்சி அப்படின்றதும் சீனாவினுடைய அந்த சந்தையினுடைய வளர்ச்சி அப்படின்றது குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் அவ்வளவு அந்த நீங்கள் இந்த இண்டெக்ஸ் சார்ட்ல போய் பார்க்கும்போது இந்த டைவர்ஜென்ஸை ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். நம்முடைய சந்தை எப்படி பளிச்சுன்னு விழ ஆரம்பிச்சிருக்குது அப்படின்றதும், ஷங்கை அப்படின்றது மட்டும் எப்படி ஒரு மேல் நோக்கி திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறது அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல வரைபடம் மூலமாகவும் தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. ஆக எஃப்ஐஎஸ் இந்திய பங்குச்சந்தைக்குள் மீண்டு வருவார்களா அப்படின்னு ஒரு கேள்வி முன்னோக்கியும் போது சீனாவினுடைய சந்தை அட்ராக்டிவா இருக்கிற வரைக்கும் அங்கதான் இருப்பாங்க, அங்கதான் திரும்ப இங்க வித்துட்டு அங்கதான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது, சீனாவினுடைய ஊக்குவிக்கும் கொள்கைகள் அப்படின்றது தொடர்ந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டா கண்டிப்பா இன்னும் தொடர்ந்து அந்த முதலீடு இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலீடானது கண்டிப்பாக சீனாவை நோக்கி பாய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. திரும்பி எப்பதான் வருவாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கும் போது இந்தியாவினுடைய பிஇ இப்ப இருக்கக்கூடிய அந்த இருபது இருபத்தி ஒண்ணுல இருந்து ஒரு வேளை, ஆனால் ரொம்ப அதிகம் தான் நம்ம எதிர்பார்க்கறது. ஸோ பதினேழு, பதினாறு புள்ளி அஞ்சு, பதினேழு இந்த பிஇக்கு வரும். ஆனால் அவ்வளோ பெருசு அவ்வளோ விழுணும்னா நிறைய விழும் சந்தை இருந்தாலும் அவர்களுடைய கோணத்தில் பார்க்கும்போது இப்போதைக்கு சீன சந்தை மிகவும் அவங்களுக்கு கவர்ச்சிகரமாக இருப்பதனாலும், சீன அரசு தொடர்ந்து ஊக்குவிக்கும் திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருப்பதனாலும் வேல்யூவேஷன் வைஸ் அவங்களுக்கு சீனா தான் இப்போ அதிக வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதுனாலையும் அவங்க அதெல்லாம் ஈடுபட்டு இருப்பாங்க.
நாளாகும் அவங்க வர்றதுக்கு. அதனால நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.
Okay sir. So அவங்க வர்றதுக்கு எப்படியும் நாளாகும்ட்டீங்க. இப்போ சீனாவில் வந்து அவங்க உட்காந்துட்டாங்க. சரி பார்ப்போம். நம்ம இப்போ இந்தியாவுக்கு வந்து சொன்ன மாதிரி அவங்க வந்து விற்கிறத வந்து ஸ்டாப் பண்ணாலே நம்மளுக்கு கொஞ்சம் மார்க்கெட் வந்து ஏற ஆரம்பிச்சிடும். பட் ஆனால் அது எப்போ நடக்கும் அப்படின்றதான் இப்போ தெரியாமல் இருக்கு. நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். சார் நம்மளோட எம்எஸ்எம் கிளாஸ், எஸ்எஃப்எல் கிளாஸ் சொல்லிடுங்க சார், எப்போ வருதுன்ட்டு.
கண்டிப்பாக. ஏன்னா அடுத்த வாரம் மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நமக்கு இந்த இறக்கங்கள்லாம் வந்து நீண்ட காலம் முதலீட்டாளருக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. ஒரு கோவிட் அப்போ எப்படி மார்க்கெட்டு விழுந்துச்சு, விழுந்தப்போ இதை விட பெருசாக விழுந்துச்சு. இப்போ விழும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய என்ன நாளை நாளைன்றது இல்லாமலே போயிடுமா, சூரியனே நாளைக்கு உதிக்காதா அப்படின்ற மாதிரிலாம் மனசுக்குள்ள தோண ஆரம்பிச்சிடும். அது அப்படி இல்லை. ஸோ மார்க்கெட்டானது இந்த இறக்கங்களையும் தாண்டி மீண்டும் எழும், வலிமையாக எழும். ஆக இதெல்லாம் சரியாக கையாளணும் அப்படின்னா நமக்கான சரியான ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்கி நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காகவும் ஒரு குறுகிய கால போர்ட்ஃபோலியோ உருவாக்க கற்றுக் கொடுக்குற ஒரு பயிற்சி வகுப்பு தான் மாஸ்டர் ஸ்டாக் மார்க்கெட் ப்ரோக்ராம். இதில் நீங்கள் ஒரு ஃபண்டமெண்டல் அனலிஸ்டாகவும் டெக்னிக்கல் அனலிஸ்டாகவும் மாறிடுவீங்க. இது இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார காலம் இருக்குது. பட் என்ன மார்க்கெட் ஏறினாலும் இறங்கினாலும் எப்படி பணம் பண்ணுறது, இன்ஸ்டிடியூஷன்ஸோட ஒட்டி எப்படி வேலை பார்க்குறதுன்றதுக்கான ஒரு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் தான் லெவல் த்ரீ இது. இந்த ப்ரோக்ராம் அப்படின்றது நம்ம மார்க்கெட் நேரத்திலேயே நடக்கும். இதுவும் ஒரு மாதம் mentorship program.
Okay sir. So இந்த கிளாஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை நான் கால் பண்ணி கூட நீங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த கிளாஸஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணால் இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். அண்ட் எம்எஸ்எம்ல ஜாயின் பண்ணுற நம்ம வியூவர்ஸ்க்குலாம் நிறைய ஆஃபர்ஸ் வேறு சார் கொடுக்குறாரு. அதனால் என்ன ஆஃபர் தெரிஞ்சுக்கணுன்னா இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.